அனைவருக்கும் வணக்கங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அரண் தமிழ் யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், டெரஸ் கார்டன் பற்றிய ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, செடிகளோட வளர்ச்சியை அதிகரிக்கிற விதமாகவும் மண்ணோட வளத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் ஒரு சூப்பரான உரம் தான் பார்க்க போறோம். அது எதை வச்சு நம்ம தயாரிக்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல தயாரிக்கலங்க, இது கடையில இருந்து தான் நம்ம இந்த உரத்தை வாங்கணும். எங்க வாங்கணும், எந்த அளவு பயன்படுத்தணும், எந்தெந்த செடிகளுக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெளிவா இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அப்படி என்ன உரத்தை நம்ம பயன்படுத்த போறோம்? புண்ணாக்கு உரம் தாங்க பயன்படுத்த போறோம். புண்ணாக்குல வந்து நிறைய சத்துக்கள் கொட்டி கிடக்குதுங்க. ஒரு செடி வளர்றதற்கு முதன்மை சத்தான என் பி கே, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மூன்று சத்துக்களும் நிறைய இருக்கு. அது மட்டும் கிடையாது, நிறைய நுண்ணூட்ட சத்துக்களும் நிறைந்த புண்ணாக்கு உரத்தை தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்க போறோம். சரிங்க, இந்த புண்ணாக்கை நம்ம எங்க வாங்கணும்? எங்க வாங்கணும் அப்படின்னா உரக்கடைகள்ல கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல அக்ரி ஆஃபீஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, விவசாய ஆஃபீஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க அங்க போய் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்குங்க. அதை விட ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, மர செக்கு எண்ணெய்லாம் ஆட்டுவாங்க பாத்தீங்களா? அந்த ஆட்டுற கடை கண்டிப்பா எல்லார் வீட்டு பக்கங்கள்ல ஒரு கடை இருக்கும். அந்த கடைகள்ல நீங்க போய் சொல்லி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையான புண்ணாக்குகளும் ரொம்ப ஈஸியா கிடைக்குங்க. விலையும் கம்மியா இருக்கும். ஒரு செடி வளர்றதுக்கு அந்த செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கொடுக்க வேண்டியது இந்த புண்ணாக்கு உரம் தாங்க. செடியோட வளர்ச்சி மட்டும் கிடையாது, மண்ணோட திறனையும் அதிகரிக்கக்கூடியது. மண் வளமா இருந்தா மட்டும்தான் நம்ம வைக்கிற செடிகள் வந்து நல்லா பூ பூக்கும், காய் காய்க்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். அப்படி இன்னைக்கு நான் கொடுக்கிற இந்த புண்ணாக்கு உரத்துல எந்தெந்த புண்ணாக்கெல்லாம் கலந்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு கடையில கிடைச்சது கலவை புண்ணாக்கு தாங்க. வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்குன்னு சொல்லி இதோட மிக்ஸு தான் எனக்கு கிடைச்சிச்சு. அந்த மிக்ஸை தான் நான் வந்து இன்னைக்கு கொடுக்க போறேன். எனக்கு மிக்ஸு கிடைச்சனால நான் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட அப்படிலாம் கிடைக்கல அப்படின்னா, தனித்தனியாக தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்க அந்த புண்ணாக்கை வாங்கி தனித்தனியா கொடுத்துக்கலாம். எப்பொழுதுமே இந்த கடலை புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்குங்க. அதை நம்ம தனியா கொடுத்தோம் அப்படின்னா எறும்புகளோட தொல்லை வந்து அதிகமா இருக்கும். அதனால இந்த எறும்பு தொல்லையை குறைப்பதற்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடலை புண்ணாக்கு கூட வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் கலந்துக்கோங்க.
பொதுவாகவே மற்ற எந்த புண்ணாக்கு வகைகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் எல்லா புண்ணாக்கு கூட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கசப்பு தன்மைக்கு வேரழுகல், வேர் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் வராதுங்க மண் கலவையில சேர்த்துக்கும் பொழுது. அதே மாதிரிதான் அடி உரமா கொடுத்தாலும் நீங்க அதை சேர்த்துக்கலாம். இப்ப எனக்கு கிடைச்சிருக்கிறது எல்லாமே கலந்த உரமா இருக்கிறனால நான் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சிலருக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தூள் தூளா கிடைக்கும். ஒரு சில பக்கங்கள்ல நமக்கு கட்டியா இருக்குங்க, ரொம்ப கெட்டியா இருக்கும். அப்ப அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொதுவாவே இந்த புண்ணாக்கு வந்து கரைசலா கொடுப்பாங்க. ஆனா நம்ம ரெண்டு மாசமா நம்மளோட செடிகளுக்கு எந்த வகையான உரங்களுமே கொடுக்கல. அதனால இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, எனக்கு தூள் வடிவில கிடைச்சிருக்கிறனால நான் அதை அப்படியே தான் செடிகளுக்கு கொடுக்க போறேன். கரைசலா நான் கொடுக்கலங்க இந்த தடவை. கரைசலா கொடுத்தாலும் இது நல்லா வேலை செய்யும். நான் இன்னைக்கு அடி உரமா தான் கொடுக்க போறேன். இல்லை இப்ப நீங்க புதுசா மண் கலவையெல்லாம் தயார் பண்றீங்க அப்படின்னா உங்களோட மண் கலவையில இந்த புண்ணாக்கு உரத்தையும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்ப புண்ணாக்கு உரம் எங்க வாங்கணும்னு பார்த்தோம். அடுத்தது இந்த புண்ணாக்கு உரத்தை வந்து எந்த அளவுகள்ல பயன்படுத்தணும் அப்படின்னா செடிகளுக்கு தகுந்த அளவு பயன்படுத்துங்க. சின்ன செடியா இருந்தா ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன். ஏன்னா நான் வந்து புண்ணாக்கு நம்ம தண்ணியில போட்டு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கம்மியா யூஸ் பண்ணலாங்க. நான் வந்து சாலிட் ஃபார்ம்ல தான் போடுறேன். அதனால சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. என்னோட செடி ரோஸ் செடி வந்து இது சின்ன செடி தான். நானும் இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி சின்ன செடிகளுக்கு கம்மியாகவும், கொஞ்சம் பெரிய செடியா இருந்துச்சு அப்படின்னா அப்ப புண்ணாக்கோட அளவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது மண்ணோட வளத்தை அதிகரிக்கிறது மட்டும் கிடையாதுங்க. உங்க செடிகள் பூ பூக்கிற தருணத்துல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பூக்கள் வந்து நல்லா பெருசா இருக்கும், நிறைய பூக்கள் பூக்கும், காய்கள் பிஞ்சுகள்லாம் உதிராம நிறைய காய்கள் நமக்கு கிடைக்குங்க. அதனால புண்ணாக்கு உரத்தை நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணணும். எத்தனை நாளைக்கு ஒருக்கா இந்த புண்ணாக்கு உரத்தை நம்ம பயன்படுத்தணும்? அதாவது இந்த புண்ணாக்கு உரத்தை ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா போதுமானதா இருக்குங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் கொடுங்க புண்ணாக்கு உரம், சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஒரு உரம் மட்டுமே கொடுக்க போறது கிடையாது. இடையில வேற உரங்களும் நம்ம பயன்படுத்துவோம். சாலிட் ஃபெர்டிலைசரும் நிறைய பயன்படுத்துவோம். ஒரு வாரத்துக்கு ஒரு ஒவ்வொரு உரம் பயன்படுத்துவோம். லிக்விட் ஃபெர்டிலைசர் பயன்படுத்துவோம். மழைக்காலம் வந்துருச்சுன்னா மழை நீர் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க அளவாவே கொடுத்துவாங்க. உரங்களோட அளவு எப்பவுமே அதிகமாயிருச்சு அப்படின்னா தான் அது செடிகளுக்கு பாதிப்படையுமே தவிர கம்மியா இருந்துச்சு அப்படின்னா செடிகளுக்கு பாதிப்படையாதுங்க. அதனால நீங்க பயக்கவே தேவையில்லை. எந்த உரம் கொடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அளவு கம்மியாவே கொடுங்க. சரிங்க, இப்ப நம்ம உரம் வந்து எங்க கிடைக்குது, எவ்வளவு கொடுக்கணும், அதுக்கு அடுத்தது இந்த உரத்தை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா புண்ணாக்கு தானே, இதை போய் என்ன நம்ம ஸ்டோர் பண்றதுன்னு நினைப்பீங்க. இப்ப நம்ம மரச்செக்கு எண்ணெய் ஆட்டுற இடத்துலயா இருக்கட்டும், இல்ல கடைகள்லயா இருக்கட்டும், வாங்கிட்டு வந்து நம்ம பாட்டுக்கு நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது என்ன ஆயிரும், புழுக்கள் பூச்சி எல்லாம் அதுல வர ஆரம்பிச்சிருங்க. அப்ப அதை அப்படியே நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது அது செடிகளோட வேர் பகுதிகளை தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க புண்ணாக்கு வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அதை முறையா ஸ்டோர் பண்ணி வைக்கணும். என்ன பண்ணணும், நீங்க இப்ப கடையில புண்ணாக்கு வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அதை நல்ல வெயில்ல ஒரு நாள் நல்ல வெயில்ல காய வச்சிருங்க. காய வச்சுட்டு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா யூஸ் அண்ட் த்ரோ, நீங்க வீட்டுல வேஸ்டா இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் டப்பா கண்டிப்பா வச்சிருப்பீங்க. அந்த பிளாஸ்டிக் டப்பால போட்டு நல்லா டைட்டா மூடி வச்சிருங்க. அப்ப அது வந்து கெட்டு போகாது. தேவைக்கு அதிகமா வாங்காம உங்கள்கிட்ட எத்தனை செடிகள் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல, ஏன்னா நம்ம ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தான் இந்த புண்ணாக்கு உரம் கொடுக்குறோம், அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வாங்கி கொடுத்துக்கலாம். என்னோட மண்ணு பாருங்க எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்கு. இதற்கு காரணமே நம்ம இயற்கை உரங்களை மட்டும்தாங்க பயன்படுத்திட்டு வர்றோம். நம்ம கிச்சன்ல கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டு, இலைத்தழைகள் இதெல்லாம் பயன்படுத்துறோம். மண் வந்து இந்த மாதிரி நல்லா பொல பொல பொலன்னு நல்லா லூஸா இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தாதான் செடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து காற்றோட்டமா இருக்கும். காற்றோட்டமா இருந்தாதான் நம்ம செடிகள்ல இருந்து போற வேர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வேர்கள் போகும், செடி ஆரோக்கியமா இருக்கும். ஸோ மண் எப்பவுமே இந்த மாதிரி நல்லா லேசா பொல பொலன்னு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு உரம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி விடணுங்க. மேல் மண்ணு கீழே போற மாதிரியும் கீழ் மண்ணு மேலே வர்ற மாதிரியும் வேற டிஸ்டர்ப் பண்ணாம கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா மண்ணை கிளறிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எந்த வகையான திட உரம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம இன்னொன்னு கவனிக்க வேண்டியது, மண்ணை நம்ம உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம மண் இந்த மாதிரி நல்லா ட்ரையா இருக்கணுங்க. ட்ரையா இருந்துச்சு அப்படின்னா அப்பதான் நம்ம கொடுக்குற உரம் உடனடியா போய் அந்த செடிகளுக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி நான் வந்து இந்த கத்திரிக்காய் செடிக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஏன்னா இது செடி பெரிய செடியா இருக்குங்க, அதனால நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த செடிக்கு நான் கொடுத்துருக்கேன். ஒரு கைப்பிடி போதுமான அளவு. ஏன்னா நான் ரெண்டு மூ கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மாசமா இந்த செடிகளுக்கு எந்த வகையான உரங்களுமே நம்ம கொடுக்காதனால இந்த அளவு கொடுக்குறேங்க. இந்த தடவை நான் லிக்விட் ஃபெர்டிலைசரா கொடுக்க முடியல, அதனாலதான் நான் சாலிடா கொடுக்குறேன் செடிகளுக்கு. ஏன்னா வேரழுகல், வேர் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவுமே வரக்கூடாது, மழைக்காலம் தொடங்க போகுது அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு சம்பந்தமா அது சம்பந்தமா நம்ம கொடுத்தோம் அப்படின்னா செடிகளோட வேர்கள் வந்து இத நமக்கு நல்லா இருக்குங்க. மண்ணோட வளமும் நமக்கு அதிகரிக்கும். அதற்காகத்தான்.
பொதுவா நீங்க வந்து ஒரு மண் கலவை தயார் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல இருக்க வேண்டிய ஒரு புண்ணாக்கு வகை அப்படின்னு சொன்னோம்னா அது வேப்பம் புண்ணாக்கு. கண்டிப்பா நீங்க ஒரு மண் கலவை தயார் பண்ணும்போது, இப்ப ஆடிப்பட்டம் வருது, எல்லாரும் விதை விதைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, அதற்கு தேவையான மண் கலவைகளை ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களோட மண் கலவையில கண்டிப்பா ஒரு கைப்பிடி அளவு புண்ணாக்கு உரம் போடணும். அதுவும் வேப்பம் புண்ணாக்கு. ஏன் அப்படின்னா வேரழுகல், வேர்பூச்சி சம்பந்தப்பட்ட இந்த வேர் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் வராம தடுக்கிறதுக்கு அந்த வேப்பம் புண்ணாக்கு, அந்த வேப்பம் புண்ணாக்குல இருக்க அந்த கசப்புத்தன்மை நமக்கு உதவுதுங்க. அது மட்டும் இல்ல, எறும்புகளோட தொல்லையில இருந்தும் பாதுகாக்குது. இந்த புண்ணாக்கெல்லாம் நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு, மாடுகளுக்கு, கோழிகளுக்கு கொடுத்து நம்ம பார்த்திருப்போம். அப்ப அதுல எவ்வளவு சத்துக்கள் கொட்டி கிடக்கிறனாலதான் அவங்க அதுகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோம். அப்ப அதே உரங்களை நம்ம நம்மளோட செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது நம்ம செடிகள் எல்லாமே நல்லா செழித்து நல்லா வளருங்க. இயற்கையான முறையில இந்த மாதிரி இயற்கை உரங்களை பயன்படுத்தி செடிகளை வளர்த்தி பாருங்க. இது ரொம்ப எளிமையான முறை. எப்பொழுதுமே நம்ம வந்து ஒரு உரம் கொடுத்தோம் அப்படின்னா கொடுத்ததுக்கு அப்புறம் தண்ணி தெளிக்கணும். நான் இன்னைக்கு ஏன் தண்ணி கம்மியா ஊத்துறேன் அப்படின்னா மழை பெஞ்சு ஆல்ரெடி தொட்டிகள்லாம் நல்லா தண்ணி இருக்குங்க. அதனால நான் வந்து என்ன பண்ணேன், அளவா தான் தண்ணி கொடுக்குறேன். நான் மறுபடியும் நாளைக்கு மழை வர ஆரம்பிக்கும். அதனால ஆல்ரெடி மண்ணும் நல்லா ஈரமா தான் இருக்கு. இந்த ஒரு தொட்டியை தவிர மற்ற எல்லா தொட்டிகள்ல இருக்க மண்ணுகளுமே பாத்தீங்கன்னா ஈரமா தான் இருக்கு. அதே மாதிரி நீங்க உரங்கள் கொடுக்கும் பொழுது ஈவினிங்ல கொடுங்க. ஒண்ணு காலையில கொடுங்க, இல்லைன்னா மாலை நேரத்துல ஒரு ஆறு மணிக்கு மேல வெயில் தாழ கொடுத்தீங்க அப்படின்னா கொடுக்குற உரம் வந்து நல்லா வேலை செய்யுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். உங்க வீட்டுல இருக்கிற மாடி தோட்டமா இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமா இருந்தாலும் சரி, அங்க இருக்க செடிகள்ல நிறைய பூக்கள் பூக்க, உங்களுடைய மண்ணோட வளத்தை அதிகரிக்க, காய்கள் நல்லா பெரிதா கா காய்க்க இந்த புண்ணாக்கு உரத்தை நீங்களும் கொடுங்க. உங்களோட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.